முள்ளங்கி ஒரு சத்தான காய்கறி. இது பல உடல்நல நன்மைகளை கொண்டுள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. முள்ளங்கியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. முள்ளங்கியில் வைட்டமின் சி உள்ளது. இது நோயெதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. முள்ளங்கியில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. முள்ளங்கி எண்ணெய் முடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, பொடுகு தொல்லையை நீக்குகிறது மற்றும் முடி உதிர்வதை தடுக்கிறது. முள்ளங்கியில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. முள்ளங்கியை சாப்பிடும் முறை. முள்ளங்கியை பச்சையாக சாலட்களில் சேர்த்து சாப்பிடலாம் அல்லது சமைத்தும் சாப்பிடலாம். முள்ளங்கி சாறு குடிப்பது சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு நல்லது. குறிப்பு: சிலருக்கு முள்ளங்கி ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். எனவே உங்களுக்கு ஏதேனும் ஒவ்வாமை இருந்தால் முள்ளங்கியை சாப்பிடுவதை தவிர்க்கவும் அல்லது மருத்துவரை அணுகவும்.